Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி பொடி போட்ட காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த காரக்குழம்பு எல்லா காரக்குழம்பு விட ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதுக்கு தவா வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, மூன்றையும் போட்டு நல்லா சிவக்க வறுத்துக்கலாம். இதன் கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சிவக்க வறுக்கும்போது கூடவே ஒரு 6 வரமிளகாயும் கூட சேர்த்து நல்லா வரமிளகாய் தீஞ்சிராத அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனாலே போதும். வதக்கி வரமிளகாய் தீஞ்சிடுச்சுன்னா குழம்போட கலர் மாறும். அதனால் தீய பதமாக பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடு பட்டாலே மிளகாய் நெடி வர ஆரம்பிச்சிடும். நல்லா வதங்கிட்டதாக அர்த்தம். நம்ம அது கருகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். சிவக்க இருக்கும்போதே அந்த சூடில் வதக்கி எடுத்தாலே போதுமானது. இதை நல்லா சிவக்க வறுத்து எடுத்து ஒரு தட்டில் தனியாக கொட்டி ஆற வச்சிடலாம். அது நல்லா ஆறிட்டே இருக்கும் பொழுது நம்ம இந்த காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த காரக்குழம்பு வரட்டு பொடி போட்ட காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க. எதுவும் இல்லாத வெறும் தக்காளி வெங்காயத்தை போட்டு செய்யும்போது இந்த பொடியும் போட்டு செய்யும்பொழுது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். காரக்குழம்புக்கு பெரும்பாலும் நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கலாம். பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளித்து பொரிஞ்சு வரச்ச கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரச்ச நான் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தை நம்ம இதனோட சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். சிவக்க வரும் வரைக்கும் வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரச்ச ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையே இதனோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு 3 பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 3 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதனோட சேர்த்துடலாம். பூண்டு வந்து எவ்வளோ வேணாலும் உரித்து இதில் போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டைம் ஆயிடுச்சதுனால நான் வெறும் 3 பல் பூண்டை தான் உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டை இதனோட சேர்த்து அந்த பூண்டையும் நல்லா வதக்கிடலாம். நல்லெண்ணெயில் பூண்டு வதங்கும் போது அதை நம்ம சாப்பிடும்போது அது ஒரு சூப்பரான ஒரு வாசனை, அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் பாருங்கள். தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரத்திற்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து அந்த மிளகாய்த்தூளை இந்த எண்ணெயிலேயே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள் தீயாமல் இந்த எண்ணெயில் ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி எடுத்துக்கோங்க.
நான் வந்து ஒரு 50 கிராம் புளியை ஊற வச்சுருக்கேன். சாரி, ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை ஊற வச்சு எடுத்துருக்கேன். அந்த புளியை இதனோடு சேர்த்தல், உப்பு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதனோட ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு இந்த குழம்பு நம்மளுக்கு குவான்டிட்டி அதிகமாக தேவைப்படும்போது கூட தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது தண்ணியாக தான் வைக்கணும். தண்ணியாக வச்சா தான் நம்ம பொடி போட போகிறோம் கடைசியில். அந்த பொடி போட்ட கொஞ்ச நேரத்தில் குழம்பு நல்லா திக்காயிடும். இந்த மாதிரி தண்ணியாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரட்டும். பெருங்காய பொடியும் சேர்த்துருங்க. நல்லா கொதி வரணும். கொதி வந்து அது நல்லா கொதித்து நல்லா குழம்பு கொதிச்சிச்சின்றதுக்கு ஒரு 7-8 நிமிஷம் ஆகும், இல்லை 10 நிமிஷம் கூட ஆகும். குழம்பு நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனைலாம் போகிறச்ச நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை கம்ப்ளீட்டாக இதில் சேர்த்துடலாம். ஏன்னா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தான் நம்ம பொடி அரைச்சிருக்கோம். அந்த பொடியை இதனோடு சேர்த்து கலந்து விட்டு திரும்பவும் ஒரு 4-5 நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பரான பொடி போட்ட காரக்குழம்பு ரெடி. இதுக்கு கறிவேப்பிலை, கொத்தமல்லி எதுவுமே தேவையில்லை. இது வரட்டு பொடி போட்ட காரக்குழம்பு, எதுவுமே போட வேண்டாம். இது மட்டும் போட்டிங்கன்னா ஒரு 4-5 நாள் இந்த குழம்பு கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் குழம்பு, செஞ்சு பாருங்கள். Thank you. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.